வணக்கம், நான் ஹோமியோபதி மருத்துவர் Dr. JAYAPRIYA. இந்த வீடியோவில் நம்ம கொரோனா தொற்றை பற்றி தான் பார்க்க போகிறோம். கடந்த சில நாட்களாகவே பார்த்தோம்னா கொரோனா தொற்றால் பாதிக்கப்படுறவங்களுடைய எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரிச்சுட்டே வரதை பார்க்க முடியுது. இந்த வகை கொரோனா தொற்று வந்து ஒமிக்ரான் மாதிரி வீரியம் குறைவானதான் சொல்லப்பட்டாலும் நம்ம முன்னெச்சரிக்கையாக இருந்து அதை நமக்கு தொற்று ஏற்படாமல் எப்படி பாதுகாத்துக்கிறது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் டைம் கொரோனா தொற்று வந்தப்போ அது ஏற்படுத்தின பாதிப்பு ரொம்ப அதிகன்றதுனால இப்போ இந்த கொரோனா தொற்று அதிகமாகிட்டே வரதை பார்த்து ஜனங்களுக்கிடையே சில பயத்தை இது உண்டு பண்ணுது. அந்த பயத்தையும் திகிலையும் போக்குறதுக்கான பதிவு தான் இந்த வீடியோ. இந்த கொரோனா தொற்று நமக்கு ஏற்படாமல் இருக்க நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, லாஸ்ட் டைம் கொரோனா தொற்று வந்தப்போ நம்ம அதிகமாக கேள்விப்பட்டது தான் முகக்கவசம் அணியிறது, அதாவது மாஸ்க்கு போட்டு போகிறது. முக்கியமாக வந்து வெளியில் போகும்போது, அது ஜனக்கூட்டம் அதிகமாக இருக்க இடங்களுக்கு, கூட்டம் அதிகமாக இருக்க இடங்களுக்குலாம் போகிறப்போ முகக்கவசம் மாஸ்க்கு போட்டு போகிறது நல்லது. அதுலேயும் முக்கியமாக வந்து வயசானவங்க, கர்ப்பிணிகள், உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணவங்க, நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கவங்க, அதே மாதிரி இணை நோய் இருக்கவங்க, அதாவது இருதய பாதிப்போ இல்லை சிறுநீரக பாதிப்பு இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கவங்க மாஸ்க்கு போட்டு போகிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி வெளியில் போயிட்டு வந்தப்போ கண்டிப்பாக வந்து கை கால் முகம்லாம் வந்து சோப் போட்டு கழுவிக்கிறது. அதே மாதிரி நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துகிற மாதிரியான உணவுகளை எடுத்துக்கணும். பொதுவாகவே வந்து நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப நல்லா இருக்குன்னா நமக்கு எந்த ஒரு கிருமி தொற்று ஏற்பட்டாலும் நம்ம நோய் எதிர்ப்பு மண்டலம் அதோட ஃபைட் பண்ணி நம்ம உடம்ப பாதுகாக்கும். ஸோ நம்ம இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணுற மாதிரியான உணவுகளை அதிகமாக எடுத்துக்கணும். முக்கியமாக வந்து புரோட்டீன் அதிகம் இருக்க உணவுகள், விட்டமின் சி, ஜிங்க் இதெல்லாம் அதிகம் இருக்க உணவுகளை நம்ம முக்கியமாக எடுத்துக்கணும். அதுலேயும் முக்கியமாக வந்து கொண்டைக்கடலை, வேர்க்கடலை, கிட்னி பீன்ஸு, பாசிப்பயிறு, இறைச்சி, மீன், முட்டை அந்த மாதிரி எடுத்துக்கிறது. முழு தானியங்கள், ஆரஞ்சு, எலுமிச்சை, திராட்சை இந்த மாதிரிலாம் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி இதோட அறிகுறிகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, காய்ச்சல், அதிகமான உடம்பு வலி, அதிகமாக சோர்வாக ஃபீல் பண்ணுறது, தொண்டை வலி, தொண்டை கரகரப்பு, இருமல் அந்த மாதிரி இருக்கிறது. ஒரு சிலருக்கு வந்து வயிற்றுப்போக்கு ஏற்படலாம், குமட்டல், வாந்தி அந்த மாதிரி ஏற்படுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் ஒருத்தருக்கு வந்ததுன்னா கண்டிப்பாக டாக்டரை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரியான மெடிசன் மெடிசன்ஸ் எடுக்கிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி ஹோமியோபதி மெடிசன்ஸும் இந்த கொரோனா தொற்றில் நமக்கு ரொம்ப அற்புதமாக ஹெல்ப் பண்ணும். லாஸ்ட் டைம் கொரோனா தொற்று வந்தப்போவே ஹோமியோபதி மெடிசன்ஸை ஆரம்பத்திலே எடுத்தவங்களுக்கு அந்த கொரோனா தொற்றோட பாதிப்பு ரொம்ப அதிகமாகாமல் ஆரம்பத்திலே தடுக்கப்பட்டுச்சு. முக்கியமாக வந்து arsenicum album, belladonna, bryonia, pulsatilla, gelsemium இந்த மாதிரியான மெடிசன்ஸ்லாம் இந்த கொரோனா தொற்றில் நமக்கு அற்புதமாக ஹெல்ப் பண்ணுச்சு. ஸோ கொரோனா தொற்று நமக்கு ஏற்படாமல் இருக்க நம்ம முகக்கவசம் அணியிறது, கை கை கால்களை அடிக்கடி சோப்பு போட்டு கழுவுறது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமுள்ள உணவுகளை எடுத்துக்கிறது, இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணி கொரோனா தொற்று நமக்கு ஏற்படாமல் பாதுகாத்துக்கொள்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான மேலும் பல த பயனுள்ள தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.